சனி பிரதோஷ தினமான இன்று சிவபெருமானின் ஆசி பெறும் ஐந்து ராசிக்காரர்கள். புரட்டாசி சனிக்கிழமை தினமான இன்று சனி பிரதோஷம் குறிக்கப்படுகிறது. இன்றைய சிறப்பு தினத்தில் சிவபெருமானின் ஆதிக்கம் நிறைந்திருக்க, சந்திரனின் சஞ்சாரமானது சனியின் ராசியான கும்பத்தில் நிகழ்கிறது. மேலும் சனி பகவான் சந்திரனில் இருந்து இரண்டாவது வீட்டில் இடம் பிடிக்க சுனப யோகமும் சதாபிஷ நட்சத்திரத்தின் சேர்க்கையால் த்விபுஷ்கர யோகமும் இன்று உண்டாகி சிம்மம், விருச்சிகம் உள்ளிட்ட ஐந்து ராசியினருக்கு சிவபெருமானின் ஆசி மற்றும் எண்ணற்ற நற்பலன்களை கொண்டு வருகிறது. வேத ஜோதிடத்தில் சுனப யோகம் எனப்படுவது தனி ஒரு நபரின் ஜாதகத்தில் புத்தி கூர்மை, புகழ் மற்றும் செல்வம் ஆகியவற்றை கொண்டு வரும் ஒரு யோகமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் விபுஷ்கர யோகம் மங்களகரமான விஷயங்களை நடத்தும் ஒரு யோகமாக பார்க்கப்படுகிறது. இன்று உண்டாகும் இந்த இரண்டு யோகங்களின் சேர்க்கை ஆனது சிம்மம், விருச்சிகம் உள்ளிட்ட ஐந்து ராசியினரின் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மேஷம். மேஷ ராசி கொண்டவர்களுக்கு இன்றைய சனிக்கிழமை தொழில் வாழ்க்கை மற்றும் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானத்தை கொண்டு வரும் ஒரு காலமாகவும் இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. வாகனம், நகை என உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்களுக்கு சிறப்பான மாற்றங்களை கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்களையும் கொண்டு வரும். பணியிடத்தில் காதல் வாழ்க்கைக்கான அறிகுறிகள் கிடைக்கும். அதாவது உங்கள் மனதிற்கு பிடித்தமான நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். விரைவில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இணையும் வாய்ப்பும் கிடைக்கும். பணியிடத்தில் போட்டிகள் குறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். மேஷ ராசி கொண்ட மாணவர்கள் தங்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் இன்று காணப்படுகிறது. மிதுனம். இன்று உண்டாகும் சிறப்பு யோகங்களால் எண்ணற்ற நற்பலன்களை பெற்று ஒரு ராசியாக மிதுன ராசி பார்க்கப்படுகிறது. மிதுன ராசியினர் உங்கள் பணியிடத்தில் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளை உண்டாக்கி தருகிறது. சக ஊழியர்களின் உதவி கிடைக்க உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நிலம் சார்ந்த முதலீடுகளில் போதுமான லாபத்தை காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அந்த வகையில் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் பணியிடத்தில் தங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதை உணர்வார்கள்.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் மூத்த சகோதரருடன் நீடித்து வந்த மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். ஆன்மீக விஷயங்களிலும் நாட்டம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளுடன் குல தெய்வ கோயில் சென்று வருவது மன அமைதி மற்றும் குடும்பத்தில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு முடிவு அளிக்கும். சிம்மம். ஆளுமை மிக்க ராசிகளில் ஒன்றான சிம்ம ராசி நண்பர்கள் தங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறந்து விளங்கும் ஒரு தினமாக இருக்கும். ஹாக்கி, கிரிக்கெட், கால்பந்து உள்ளிட்ட திறந்தவெளி விளையாட்டுகளில் ஆர்வம் கொண்டவர்களுக்கு சிறப்பான ஒரு அனுபவங்களை அளிக்கும் ஒரு காலமாகவும் இன்று அமையும். சிறு தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் நிர்வாக திறனால் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் ஒரு தினமாகவும் இன்று அமையும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க நீங்கள் செய்யும் முதலீடுகள் வழியே எதிர்பார்த்த நற்பலன் கிடைக்கும். குறிப்பாக நிலம் சார்ந்த முதலீடுகள் வழியே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஒரு தினமாக இன்று இருக்கும். இதனிடையே இன்று உங்கள் குழந்தைகள் வழியே நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்க உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கி குவிக்கும் வாய்ப்பும் இன்று காணப்படுகிறது. விருச்சிகம். விருச்சிக ராசியினருக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும் ஒரு தினமாக சனிக்கிழமை பார்க்கப்படும் நிலையில் இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஆனது விருச்சிக ராசியினருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்தும் வருமானத்தை கொண்டு வருகிறது. அரசியல் தொடர்பான பணிகளில் இருக்கும் நபர்களுக்கு சிறப்பான அனுபவங்களை இந்த சிறப்பு யோகங்கள் கொண்டு வருகின்றன. உங்கள் தந்தை மற்றும் மூத்த சகோதரியின் வழியே பண உதவி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க தேவையான ஆதரவும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்க தேவையான ஆதரவை இவர்கள் அளிப்பார்கள். திருமணம் முடித்த விருச்சிக ராசியினர் தங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் தொழில் வாழ்க்கையிலும் சிறந்து விளங்குவார்கள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். மகரம். மகர ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும் ஒரு சிறப்பு தினமாக இன்று அமையும். குறிப்பாக எதிர்பார்த்த அரசு பணிகள் பண உதவிகளை கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு அரசியலில் இருக்கும் நண்பர்களின் உதவி வாயிலாக நற்பலன்களை பெறும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று கிடைக்கும் வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள உங்கள் எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் சக ஊழியர்களின் ஆதரவுடன் பணிகளை விரைவாக முடித்து பணியிடத்தில் ஏற்றம் காண்பார்கள். உயர் பதவி, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் வகையில் உங்கள் குடும்ப உறவுகள் நடந்து கொள்வார்கள். பொருளாதார நிலையில் காணப்படும் ஏற்றம் உங்கள் விருப்பங்கள் மற்றும் ஆசைகளை இன்று ஒவ்வொன்றாக நிறைவேற்றும். எனவே தயாராக இருங்கள்.